வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். இலங்கையைச் சேர்ந்த மேலும் மூன்று பேர் தமிழகத்தில் ஏதிலிகளாக தஞ்சமடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்த சிறுவன் ஒருவர் உட்பட மூன்று பேர் இவ்வாறு நேற்று காலை தனுஷ்கோடி ஐந்தாம் மணல் திட்டு பகுதியை சென்றடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அவர்கள் கிளிநொச்சி பூநகரி பகுதியிலிருந்து நேற்று முன்தினம் படகு மூலமாக சட்டவிரோதமாக தமிழகத்திற்கு சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் மீனவர்கள் வழங்கிய தகவல்களுக்கு அமைய ராமேஸ்வரம் கரையோர காவல்துறையினரால் குறித்த மூவரும் மீட்கப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக மண்டபம் கரையோர காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ள அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவின் பெயரை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவின் பெயர் மற்றும் நிறைவேற்றுக் குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் தொடர்பில் சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவிக்க உள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிறைவேற்றுக்குழு கூட்டம் நேற்று முன்தினம் எத்தல்கோட்டை பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றில் இடம்பெற்றது. குறித்த செயற்குழு கூட்டத்தின் போது நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். யாழ் நெடுந்தீவு பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றில் மதுபான விற்பனை நிலையத்தை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரதேச மக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள், மத தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கு பெற்றிருந்தனர். நெடுந்தீவு பகுதியில் பல்வேறு அபிவிருத்தி வேலை திட்டங்கள் முன்னெடுக்க வேண்டிய நிலையில் மதுபான விற்பனை நிலையம் அவசியமற்றது என்பதுடனும் எதிர்கால சந்ததியினரை பாதிப்புக்கு உள்ளாக்கும் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தினர். இதன்போது நெடுந்தீவு பிரதேச செயலாளரிடம் மனு ஒன்றையும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கையளித்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலை மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக சேமித்து வைக்கப்பட்டுள்ள அரிசி கையிருப்பு தரமற்றது என பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. பாடசாலை மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக வெயாங்கொடை அரச உணவு களஞ்சியத்தில் சேமித்து வைக்கப்பட்டுள்ள அரிசி தரமற்றது என அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. பாடசாலை மாணவர்களின் போசாக்கு திட்டத்திற்காக உலக உணவு திட்டத்தின் மூலம் இந்த அரிசி தொகை வழங்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு குறித்த களஞ்சிய சாலையிலிருந்து அரிசி இருப்புகளை விடுவிப்பது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்திற்கு உயர்வடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, மேற்கு, சப்ரகமுவ மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனரகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எனவே சிறுவர்கள், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் இந்த நிலை தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அதிகரிக்கும் வெப்பநிலை காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்காக போதியளவு நீரை பருகுமாறு வைத்தியர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இதேவேளை நாட்டின் சில பகுதிகளில் நிலவி வரும் மழையுடனான வானிலை படிப்படியாக குறைவடையும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஒரு கிலோ எலுமிச்சை பழத்தின் விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாவாக அதிகரித்துள்ளது. தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோ எலுமிச்சை பழத்தின் விலை ஆயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஒரு கிலோ எலுமிச்சை பழத்தின் விலை பாரிய அளவு குறைவடைந்திருந்ததாகவும் தற்பொழுது சடுதியாக அதிகரித்துள்ளதாகவும் விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது நிலவும் வறட்சியான வானிலையினால் எலுமிச்சை பழத்தின் விலை அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மே மாதம் பதினெட்டாம் திகதி முள்ளிவாய்க்கால் பேரவல நினைவேந்தல் பதினைந்தாவது ஆண்டாக அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் பல்வேறு புதிய வழிமுறைகள் ஊடாக மக்கள் மயப்படுத்தப்பட வேண்டும் என சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் வலியுறுத்தியுள்ளன. யாழ்ப்பாண புனித திரேசா தேவாலயம் ஒன்றில் ஞாயிற்றுக்கிழமை மாலை சிவில் சமூக அமைப்புகளின் கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் உள்ளிட்ட சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த கலந்துரையாடலில் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பதினைந்தாவது ஆண்டு நினைவேந்தலை பல்வேறு புதிய வழிமுறைகள் ஊடாக மக்கள் மயப்படுத்தி மேற்கொள்வதற்கான முன்மொழிவுகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டன. இதன்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் நினைவேந்தல் செயல் திட்டங்கள் தொடர்பாகவும் கலந்து கொண்ட மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் விளக்கம் அளித்தன. கலந்துரையாடலை தொடர்ந்து இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர்கள் மேற்கொண்டவாறு வலியுறுத்தின. முள்ளிவாய்க்கால் பேரவலம் பதினைந்தாவது ஆண்டாக நினைவு கூறப்படும். இந்த நினைவேந்தல் மிகவும் முக்கியமான இந்த நினைவேந்தலை நாங்கள் பரவலாக செய்ய வேண்டும். இந்த நினைவேந்தல் மூலம் மீள நிகழாமை உறுதி செய்யப்பட வேண்டும். காசாவில் தற்பொழுது இன்னும் ஒரு மனித பேரவலம் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அவலம் மீண்டும் நடைபெறாது இருப்பதனை மனதிலே கொண்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை நாங்கள் முக்கியப்படுத்த வேண்டும். இந்த நினைவேந்தல் நிகழ்வை ஒரு இடத்துடன் மாத்திரம் மட்டுப்படுத்தி வைக்காமல் பரந்த அளவில் எல்லோரும் இயல்பாக நினைவேந்தலை அனுஷ்டிக்குமாறு அழைப்பு விடுக்கின்றோம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை ஒரு நீடித்த நினைவேந்தலாக, ஒரு இன அழிப்பின் நினைவேந்தலாக எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்பதனை கிராம மட்ட பொது அமைப்புகள் தீர்மானித்து முன்னெடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர்.
யுத்தம் முடிவுக்கு வந்த பின்னரான தமிழர்களின் வாழ்வில் இருண்ட யுகங்களை பற்றி பேசும் படமாக ஊழி திரைப்படம் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் பத்தாம் திகதி உலகளவில் அத்திரைப்படத்தை திரையிட உள்ளதாகவும் படத்தில் வசன கர்த்தாவாகவும் பாடல் ஆசிரியராகவும் பணியாற்றிய ஈழத்து கவிஞர் தீவச்செல்வன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்தி. தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். தி கேரளா ஸ்டோரி கதையை பிரதிபலிப்பது போன்று கேரளாவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையிலான நான்கு ஆண்டுகளில் ஐயாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி எட்டு சிறுமிகள் காணாமல் போயிருப்பதாக பாஜகவின் மகளிர் அணி தேசிய தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் கூறியுள்ளார். குழந்தைகளை பறிகொடுத்த ஒவ்வொரு குடும்பமும் துயரத்தில் உள்ள போது முதலமைச்சர் பினராயி விஜயன் அரசியல் பற்றி மட்டுமே பேசி வருவதாகவும் வலைப்பதிவில் விமர்சனம் செய்துள்ளார். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நியூயார்க்கில் உள்ள குற்றவியல் நீதிமன்றத்தில் தற்சமயம் விசாரணைகளுக்கு முன்னிலையாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தல் வெற்றி பெறுவதற்கு முன்னதாக நடிகையான ஸ்ட்ரோமி டேனியஸுக்கு ஒரு லட்சத்தி முப்பதினாயிரம் டாலர் பணம் செலுத்தியதை மறைக்க முற்பட்டதாக டொனால்ட் ட்ரம்ப் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் வணிக பதிவுகளை திரிவுபடுத்தியமை உள்ளிட்ட தம்மீதான முப்பத்தி நாலு குற்றச்சாட்டுகளை டொனால்ட் ட்ரம்ப் மறுத்திருக்கிறார். அத்துடன் நடிகைக்கும் தமக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வின் முதலாவது விசாரணை எதிர்வரும் வாரத்தில் பன்னிரண்டு பேர் கொண்ட நீதிபதிகள் முன்னிலையில் விசாரிக்கப்பட உள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ஒருவர் குற்றவியல் விசாரணையை எதிர்கொள்வது இதுவே முதல் தடவையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. துபாயில் கடந்த வாரம் செவ்வாய்க்கிழமை பெய்த மழையால் ஏற்பட்டுள்ள வெள்ளம் சில பகுதிகளில் வடியாமல் உள்ள நிலையில் இரண்டு நாட்களுக்கு மீண்டும் லேசான மழை பெய்யும் என வானிலை ஆராய்ச்சி மையம் எச்சரித்துள்ளது. ஒரு வருடம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்ததால் அங்கு இன்னமும் இயல்பு நிலை திரும்பவில்லை. தன்னார்வர்கள் பலரின் உடல்நலம் பாதிக்கப்பட்டதால் மீட்பு பணிகள் தொய்வடைந்துள்ளன. மழை வெள்ளத்தின் போது பதிவான போக்குவரத்து விதிமீறல்களுக்கு அபராதம் வசூலிக்கப்பட மாட்டாது என துபாய் காவல்துறை அறிவித்துள்ளது. அரச ஊழியர்களுக்கு ஒரு வாரம் முன்கூட்டிய மாத ஊதியத்தை வழங்குமாறு பட்டத்து இளவரசர் உத்தரவிட்டுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு செய்திகள் தொடர்பான உங்கள் அன்பான கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் நான் மலரவன். நன்றி, வணக்கம்.